உங்களுக்கு தெரியும், இசை அப்படின்னாலே இன்றைக்கி நம்ம எப்படி ஒவ்வொரு இசைக்கலைஞர்களுடைய பேரை சொல்கிறோமோ, நாதஸ்வர இசை அப்படின்னாலே எல்லார் கண்ணு முன்னாடியும் வர்றது யார்? டி.என். ராஜரத்தினம் பிள்ளை. நீங்கள் நினைக்கலாம், என்னடா பெரியவா தொடர் திடீர்னு டி.என். ராஜரத்தினம் பிள்ளையை பற்றி பேசுகிறாரு. அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் கேளுங்க. இது சுமார் 80 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு பரமாச்சாரியார் விஜயம், மாயவரம் பக்கத்தில். அப்போ பட்டண பிரவேசம். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், பெரியவா ஆரம்ப காலத்தில் பட்டண பிரவேசமாக பல்லாக்கில் அப்படி சுற்றி வருவார். இது நடந்த செய்தி மாயவரத்தை ஒட்டி மகாபெரிய சுவாமிகள் அப்படி மேனால உக்காந்துக்கிட்டு அப்படி அப்படி ஒரு ரவுண்டு வர்றாரு. அடுத்து தருமபுரம் ஆதீனத்திலேருந்து பண்டார சன்னதி உள்ளே போய் பூர்ண கும்ப மரியாதையோடு அழைச்சி, ரொம்ப பெரிவாளுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், அப்போ மடத்துலேயே யானை உண்டு, குதிரை உண்டு. பெரியவா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கன்னா யானை குதிரை இதோட அந்த படைகளோடு தான் போவார். ஊரே விழா குளம் கொண்டு இருக்கும். நாதஸ்வர சக்கரவர்த்தி ராஜரத்னம் பிள்ளை சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய லெட்டர் பேடில் என்ன எழுதியிருப்பார்னு சொல்லிடுறேன். அகில உலக நாதஸ்வர சக்கரவர்த்தி திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை. எப்படி? அகில உலக நாதஸ்வர சக்கரவர்த்தி திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இசை அவருக்கு அப்படி இறங்கி வரும். ஒரு பெரிய ஞான வேள்வி, ஒரு பெரிய அப்படி கொட்டும். எங்கேயோ வெளியூர் போயிருக்கார், கச்சேரி வாசிச்சிட்டார். அவருடைய கார் உங்களுக்கு தெரியும், ஸ்டூடி பேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் கப்பல் மாதிரி இருக்கும். அந்த காரில் வரார். நான் இடத்தோட சாலையோட சொல்கிறேன். மாயவரத்தில் காளியாக்குடின்னு ஒரு ஹோட்டல் ரொம்ப புகழ் வாய்ந்தது ஒரு காலத்தில். அது பக்கத்தில் மணிக்கூண்டு, பக்கத்தில் ஜன சமுத்திரமாக நிற்குது. என்னன்னு செய்தி கேட்குறார். நல்லா கேட்டுக்கங்க. பெரியவா வரா, பட்டண பிரவேசம் முடிஞ்சு மடத்துலேருந்து அப்படி வெளியில் வரப்போகிறார். தருமபுரம் மடத்துக்கு போயிருக்கார், வெளியில் வரப்போகிறார். சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ராஜரத்னம் பிள்ளை அப்படி அந்த அந்த இசைக்கு கிங்குன்னா கிங்கு தான். அப்படி நினச்ச நேரத்துலலாம் எடுத்து வாசிச்சிட மாட்டார். யாருக்கு விட்டாலும் அப்படி ஒத்துக்க மாட்டார். திருமண நிகழ்வுக்கெல்லாம் அப்படி சாதாரணமாக அவரை கூட்டிகிட்டு வந்துட முடியாது. ஆனால் நட்ட நடு தெருவில் சட்டையை கழட்டினார், மேலே போட்டிருந்த அங்கவஸ்திரத்தை இடுப்பில் கட்டினார். நீங்கள் நம்புறது நம்பாதது உங்கள் விஷயம். சுமார் 2 மணி நேரம் தேன்கான இசையை அப்படி எடுத்து வாசிக்க தொடங்கினவர். அப்படியே ஒரு மெய் சிலிர்ப்பு.
பெரியவா மேனாலேருந்து இறங்கி ஒரு சக்கரவர்த்தியினுடைய இசையை நான் கேட்கறதுக்கு கொடுத்து வச்சுக்கணும். என்ன வார்த்தை சார்! பெரியவா ஒரு சக்கரவர்த்தியினுடைய இசையை நான் கேட்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாத்துக்குடியை தூக்கி அப்படி போட்டாராம். அதை வாங்கிட்டு ராஜரத்னம் பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னாராம், எனக்கு இன்னைக்கு ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டேன், ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டேன். ஈஸ்வரன் முன்னாடி நான் வாசித்தேன்ல, ஈஸ்வரன் முன்னாடி வாசித்தேன்ல, எத்தனை கோடி கொடுத்தாலும் இது கிடைக்குமா? பெரியவா என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். இப்படி இப்படி பல மனிதர்களினுடைய மெய் சிலிர்ப்பு சம்பவங்களை தாங்கி வருவது தான் இந்த பெரியவா தரிசனம்.